வணக்கம் அன்பு koodal TV நேயர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது கடந்த வீடியோக்களில் நாம் கூடன்குளம் கிழக்கு பஜார் திரு தினகரன் வினிதா இல்ல சடங்கு தாய்மாமன் சீர் விழாவை பார்த்தோம். இப்போது அந்த இந்து பாரம்பரிய சடங்கு விழா எப்படி நடைபெறுகிறது என்பதை பார்ப்போம். இப்படியான ஒரு சடங்கு முறை வீடியோ இப்போதுதான் நமது koodal டிவியில் ஒளிபரப்பாகிறது. பாருங்கள், செல்வி அனிஷ்காவை வாழ்த்துங்கள். இதோ செல்வி அனிஷ்கா அவர்கள் வருகிறார்கள். அவர்கள் வந்தவுடன் அவர்களை உறவினர்கள் சடங்கு முறை செய்வதற்கென்றே அமைக்கப்பட்டுள்ள ஒரு வட்ட வடிவமான ஒரு இருக்கை போன்ற இடத்தில் செல்வி அன்ஷிகாவை உட்கார வைத்து முகத்தில் மஞ்சள் தூவி தண்ணீர் ஊற்றி அவர்களுக்கு சடங்கு முறை செய்வார்கள். இந்த சடங்கு நிகழ்ச்சியை நடத்தி வைப்பவர்கள் இந்த முறையில் நடக்கும் என்பதால் புரோகிதர் ஒருவர் வந்திருந்து இந்த சடங்கு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி தருவார்கள். அதன் பிறகு தாய்மாமன் சீர்கொண்டு வந்த பட்டு புடவையை உடுத்தி உற்றார் உறவினர்கள் வாழ்த்த சடங்கு விழா நடைபெறும். அதனைத் தொடர்ந்து விருந்தானது நடைபெறும். நாம் இப்போது இந்த வீடியோவில் பார்க்க இருப்பது சடங்கு முறை எப்படி நடைபெறுகிறது என்பதை மட்டுமே நாம் பார்க்க இருக்கின்றோம். இந்த விழாவை பல கிராமங்களில் சடங்கு விழா என்பார்கள், பூப்புனித நீராட்டு விழா என்பார்கள், மஞ்சள் நீராட்டு விழா என்பார்கள். இப்படி பல பெயர்களில் அழைக்கப்பட்டாலும் இன்னும் கிராமங்களில் இந்த மஞ்சள் நீராட்டு விழா மிகப்பெரிய அளவில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. தாய்மாமன் சீரோடு இந்து முறை என்றாலும் கிறிஸ்தவ முறை என்றாலும் மிகவும் பிரபலமாக நடத்தப்படும் விழா. அதுவும் முதல் பெண்ணுக்கு மிகவும் சிறப்பாக பிரம்மாண்டமாக நடைபெறும். இதோ விழாவானது ஆரம்பித்து விட்டது. இனி இசையுடன் பாருங்கள், செல்வி அன்சிகாவை வாழ்த்துங்கள்.
இந்த நிகழ்வோடு இந்த மஞ்சள் நீராட்டு விழா சடங்கு வைபவம் நிறைவு பெறுகிறது. இனி தாய்மாமன் சீரான புது பட்டுடுத்தி சடங்கு வரவேற்பு விழா மேடையில் வைத்து நடைபெறும். தொடர்ந்து சிக்கன் பிரியாணி விருந்தும் நடைபெறும். என்ன நேயர்களே, இந்த கூடன்குளம் மஞ்சள் நீராட்டு விழா நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் நமது கூடல் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு அருமையான கூடன்குளம் வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வந்து அன்பு கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு ராஜேஷ், koodal TV. நன்றி, நல் வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.